வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் DTHல IPTV box அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸோடைய அன்பாக்சிங்லாம் நம்ம பார்க்க போகல. அந்த பாக்ஸில் வந்து எதுக்காக யூஸ் படுத்துவோம், எந்தெந்த இடத்துல வந்து அந்த பாக்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அந்த பாக்ஸ் நம்ம கைக்கு வந்த பிறகு வந்து நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து போடுறேன். இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ போகிற முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். IPTV அப்படின்னா இன்டர்நெட் புரோட்டோகால் டெலிவிஷன். இதுக்கு முன்னாடி ஜியோவில் வந்து ஏர் ஃபைபர் வந்து வந்தப்போ அதில் வந்து ஒரு பாக்ஸ் வந்து வைப்பாங்க. மேலே வந்து டிஷ் எதுவும் அடிக்க மாட்டாங்க. கீழே வர இன்டர்நெட்லேயே செட்டாப் பாக்ஸ் கூட வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதில் லைவ் சேனல்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அதே ஒரு கான்செப்ட் தான் இந்த IPTV பாக்ஸ்க்கும். இது வந்து ஏர்டெல்லில் வர எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ்லேயே வந்து IPTV மாடல்னு சொல்லிட்டு ஒரு மாடல் வந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரீம் 2, அப்புறம் 2.1, 3, 4, 4.1 அந்த மாதிரி நிறைய பாக்ஸ் வந்து வந்துருச்சு. இது வந்து IPTVன்னு சொல்லிட்டு மாடலு. இதுக்கு வந்து நீங்கள் மேலே போய் டிஷ்ஷெல்லாம் அடிக்க வேண்டிய அவசியம் வந்து எதுவுமே இல்லை. மேலே வந்து ஏர் ஃபைபரோ அல்லது மற்ற ஃபைபரோ ஏதாவது செட் பண்ணிவிட்டு கீழே வந்து பாக்ஸ் வச்சுட்டு பாக்ஸுக்கு வந்து இன்டர்நெட் மட்டும் வைஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணிவிட்டு HDMI cable டிவியில் கொடுத்துட்டு பாக்ஸுக்கு பவர் கொடுத்தா போதும், நம்ம லைவ் சேனல்ஸ் வந்து பார்த்துக்கலாம். அதுதான் இந்த IPTV box. இதில் வந்து சில பேர் சந்தேகம் இருக்கும், இப்போ ஜியோவில் வந்து ஒரு 1000 GB கொடுக்குறாங்கன்னா அந்த 1000 GB வந்து தீர்ந்துருச்சுன்னா அடுத்து வந்து எதுவும் பார்க்க முடியாத மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி இது வந்து இல்லை. இது வந்து அன்லிமிட்டடாக வரதால அந்த ஒரு பிரச்சனை வந்து இதில் இருக்காது ஏர்டெல்லில். ஏன்னா இவங்க வந்து இத்தனை ஜிபின்னு கொடுக்கல, அன்லிமிட்டட் 5G data அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா போட முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி DTH வந்து ஒரு இடத்துலையும் ஃபைபர் வந்து ஒரு இடத்துலையும் வந்து போட்டிருந்தோம். அதாவது இப்போ நான் வந்து இப்போ விழுப்புரத்தில் இருக்கேன்னா நான் வந்து இப்போ திருவண்ணாமலையிலோ அல்லது திருநெல்வேலியிலோ ஒரு இது போடணும்னா நான் ஃபைபர் இங்கே யூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து DTH வந்து போடுவேன். ஆனால் இப்போ எப்படின்னா ஃபைபர் வந்து எங்கே போகிறோமோ அந்த இடத்துல மட்டும்தான் இந்த பாக்ஸ் வந்து போட முடியும். அது ஒரு ட்ராபேக்காக வந்து இந்த பாக்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து டவுனில் இருப்பாங்க, வீடு வந்து கிராமத்தில் இருக்க அப்பா அம்மா அங்கே இருப்பாங்க. நான் இங்கே நெட் யூஸ் பண்ணிட்டு அப்பா அம்மா டிவி பார்க்கலாம் அங்கே, அந்த மாதிரி கூட நிறையா பேர் வந்து புக் பண்ணுற ஆள்லாம் வந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதில் இன்னொரு இது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த IPTV box வந்து 10 Mbps செகண்டுக்கு வந்து ஸ்பீடு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து லைவ் டிவி வந்து பார்க்க முடியும். அதுக்கு கம்மியாக இன்டர்நெட் வந்து கம்மியாக இருந்தால் சுற்றிட்டே இருக்கும். இப்போ நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறப்போ நெட்ஒர்க்கு ஸ்லோவாக இருந்தால் நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறப்போ அதே மாதிரி வந்து ஆகும். அதனால் உங்களுக்கு ஏன்டா போட்டோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துடும். இது வந்து 5G சைட்டில் மட்டும் போட்டால் தான் உங்களால் வந்து தடையில்லாமல் வந்து டிவி பார்க்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நெட்டு வந்து யூஸ் படுத்த முடியும். ஏன்னா இப்போ முன்னாடி வந்து 4G, 4G plus, 5G அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து போடுவாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி போட்டால் வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா இன்டர்நெட்டோட வேகம் 10 Mbps மேலே இருந்தால் தான் கீழே வந்து படமே ஓடும். அதனால் அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் தான் வந்து இது இந்த IPTV box வந்து படம் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஹெச்டியில் பார்க்குறதுக்கும் இந்த IPTVயில் வந்து பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹெச்டியில் பார்க்குறப்போ அந்த குவாலிட்டி அந்த 1080 பிக்சல்ங்கிறது படம் வந்து தெளிவாக கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த IPTV box வந்து இன்டர்நெட் மூலயமா வரதால அந்த குவாலிட்டிங்கிறது மாறவே மாறாது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்னாடி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து 4K வந்துட்டு விட்டுருந்தாங்க சேனலு. அது வந்து நம்ம டாடா பிளேலேயும் ஏர்டெல்லையும் வந்து இருந்தது. அதில் வந்து பார்க்குறப்போ நம்ம அந்த 4K சேனலை பார்க்குறப்போ அது வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப மட்டமாக தான் இருந்தது. அதாவது ஒரு சாணி போட்டு முழுவனா அந்த சாணி தாள் மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி படம் வந்து தெளிவாக இல்லாமல் இருந்தது. இப்போது அந்த 4K channel வந்து இந்த இன்டர்நெட் மூலயமா வரப்போ என்ன ஆகுனா பிக்சர் குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக வந்துருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஹெச்டியோட குவாலிட்டியும் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஆகும். இதுக்கு வந்து முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ண ஏர்டெல் ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாரி கான்செப்ட் தான் இந்த ரிமோட்டுக்கும். சேனல்ஸ் எல்லாமே அதே சேனல்ஸ் தான். இப்போ நம்ம நான் சன் டிவி வந்து 755 வச்சு பார்க்குறேன்னா அதே 755 நீங்கள் வச்சு வந்து பார்த்துக்கலாம். மற்ற இதில் வர மாதிரி ஜியோவில் வர மாதிரி வேறு ஒரு நம்பர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை. இதே ஒரு சேம் கான்செப்ட் தான். இது மூலயமா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். முன்னாடி இருந்து எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எக்ஸ்ட்ரீம் 3 எக்ஸ்ட்ரீம் 2 ஏதோ ஒன்று இருக்குது. அதில் வர எக்ஸ்ட்ரீம் ரிமோட்டும் டிவி ரிமோட்டும் நம்ம வந்து பேர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த IPTV பாக்ஸில் வர ரிமோட்டை வந்து நம்மளால் பேர் பண்ண வேண்டிய வசதி வந்து இல்லை, இதில் பேர் பண்ண முடியாது. இது வந்து ப்ளூடூத் ரிமோட்டு. இது வந்து பேட்ரி வந்து ஒரு 26%க்குள்ளே இருக்கிறப்பே நம்ம வந்து பேட்டரி வந்து மாற்றிடணும். இந்த வந்து பேட்டரி வந்து சீக்கிரம் வந்து தீர்ந்து போக வந்து வாய்ப்பு இருக்குது. பேட்டரி பர்சன்டேஜ் காட்டினாலே போதும், டிவி ஸ்க்ரீன்லேயே வந்து காட்டிடும். அதனால் நீங்கள் வந்து அந்த பர்சன்டேஜ் வந்த உடனே நீங்கள் வந்து பேட்டரி வந்து மாற்றுறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ் அடிக்க வேண்டிய வசதி இல்லை. சில இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து நான் குடியிருக்காங்க வந்து டிஷ் வந்து அடிக்க வேணாம்னு சொல்கிறாங்க, அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ட்ரில் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த IPTV box அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இது முன்னாடி வந்து ஏர்டெல்லில் வந்து அந்த 699 அப்புறம் வந்து 899 பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது GST சேர்க்காம அந்த பிளான் தான் இதுக்கும் சேம் அதே தான். மற்றபடி எல்லா காஸ்ட்டு எல்லாமே அமௌண்ட்டு அப்புறம் பிளானு எல்லாமே சேம் தான். இந்த பாக்ஸ் மட்டும் IPTV box வந்து வைக்கிறாங்க. இதுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இதில் உங்களுக்கு மேலும் மேலும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏற்கனவே IPTV box வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு இருக்கீங்க, அதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். பார்க்குறவங்க ஏற்கனவே முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து வாங்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துங்க, அதை வந்து மெசேஜ் அதில் கால் பண்ணுங்கள். பாக்ஸ் வந்த உடனே நம்ம கூட அன்பாக்சிங் வீடியோ வந்து போடுறோம், அதை பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.